ஹலோ,
வாங்க சார், என்ன வேணும்?
இன்றைக்கு என்னென்னா என்னோட ஒய்ஃபுக்கு வந்து பதினாலு வருஷம் ஒர்க்கில் வந்து முடிச்சிருக்காவோ. அதில் டூ இயர்ஸ் வந்து இப்போ புது கம்பெனி கலெக்டர்லாம் கன்றாவியாக இருக்கும்.
இல்லை, மூஞ்சி கேப் மாறிக்குது, லைட்டிங் தெரில.
ஆ ஓகே சரி, அப்போ ஏதாவது ஒன்று வாங்கிட்டு போவோம்னு சொல்லி தான் இப்போ வந்தேன்.
ஓகே. ஆ,
நான் என்ன வாங்குறேன்னு தெரியா சகல இடம் வந்திருக்கிறேன். ஏன்டா அவருக்கு தானே அந்த ஐடியாக்கள் தெரியும், எனக்கு தெரியாதுன்னு. அப்போ அதால் இப்போ சொல்லுங்களேன், நீங்கள் என்ன வாங்கலாம்னு சொல்லுங்களேன் கொஞ்சம்.
ஆக்சுவலாக நான் வந்து கே வந்து குட்டி புள்ள கடைக்கு வந்திருக்குமா, அதனால் இங்கே
ஏதாவது இந்த கிரீட்டிங் கார்ட்ஸ் வெளில அப்படியே
க்ரீட்டிங் கார்டு இருக்காம்மா?
அப்படி இல்லாமல் வேற என்ன இருக்கு?
அவங்க அவங்க ஒய்ஃப் சொல்லுவாங்க, உங்களுக்கு ரிவீல் பண்ணுவாங்க என்ன எழுதியிருக்காருன்னு.
எவ்வளோ ஐயா?
எப்போவுமே இந்த கடைக்கு வந்தா
இது இவ அதை இதாவது இதான் முதலாவது தரம் கொடுக்க போறேன். இதை பார்த்தோன்னே கட்டி பிடிச்சி என்ன நடக்குமோ தெரியாது, அதையும் பாருங்க.
அந்த கிரெடிட் கோஸ் டு அந்த பையனுக்கு.
ஓ கிரெடிட் கோஸ் அந்த பையன்.
எப்போவுமே நம்ம வந்து இங்கே வந்து கடையில் வாங்க வந்தாலே நம்மளுக்கு ஒரு யூனிக்காக சூப்பராக பண்ணி கொடுப்பாரு.
Thank you thank you thank you.
Thank you thank you.
பார்ப்போம். இப்போ வந்து நான் இப்போ என்னென்னு செய்துட்டு இருக்கேன்னு சொன்னால் பிரியாணி பண்ணிட்டு இருக்கிறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கு நான் நான் ட்ரீட் பண்ணுறேன். இன்றைக்கு அவருக்கு ட்ரீட் வந்து நான் கொடுக்குறேன். அவரோட அனிவர்சரி ட்ரீட் வந்து, அதாவது பதினஞ்சு வருஷம் கம்ப்ளீட் பண்ணியிருக்காவோ. இப்போ வந்து அவருக்கு பிடிச்ச பிரியாணி தான் பண்ணிட்டு இருக்கிறேன். அந்த பிரியாணியோட மற்றது நீங்கள் பார்ப்பீங்க. ஓகே காய்ஸ், இப்போ வந்து பிரியாணியை முடிச்சுட்டு வாரேன். இப்போ தெரிகிறது என்னன்னு சொன்னால் இது வந்து ஜெப்ரோனிக்ஸோட பூஃபர். இது வந்து இது கன நாளாக கேட்டு கொண்டு இருந்தவ வாங்கி தர சொல்லி, பாட்டு கேட்கணுமாமன்னு சொல்லி. இது ஒரு சப் பூஃபர், அதோட ரெண்டு பாக்ஸ். இது வந்து நேற்றே வாங்கி வச்சுட்டேன். நேற்றே வாங்கி வச்சு இன்றைக்கு இது பண்ணி இன்றைக்கு பாட்டு கேட்டுட்டாவும் கேட்டுட்டு கேட்டுட்டாவும் கேட்டுட்டு அப்போ இன்றைக்கு ஸ்பெஷல் என்னென்னு சொன்னால் இன்றைக்கு பதினஞ்சாவது, அதாவது ஒர்க் அனிவர்சரி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். பதின பதினஞ்சு வருமா பதினாலு வருமா? டூ தௌசண்ட் டென்னில் ஜாயின் பண்ணேன்.
அப்போ பதினாலு வருஷம் முடிஞ்சு பதினா அஞ்சாவது வருஷத்தில் காலடி எடுத்து வைக்கிறீங்க.
ஆ, இல்லை, அடி எடுத்து வைக்கிறேன். Work anniversary for me today.
okay. ம் அப்போ இன்றைக்கு வந்து இன்றைக்கு ஒரு சர்ப்ரைஸான கிஃப்ட் ஒன்று பண்ணுறேன்.
So அதனால நீ சர்ப்ரைஸ்,
அது ரெடி ஆகிட்டு, சாப்பாடு ரெடி ஆகிட்டு, பிரியாணி நானே மேக் பண்ணது பண்ணிவிட்டு இப்போ பிரியாணி சாப்பிட்டுட்டு தான் அவருக்கு ஒரு சின்ன ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது.
நீங்கள் கிஃப்ட் பண்ணுறீங்களா பாருங்கய்யா. ஆமாம்
வாங்க நம்ம சாப்பிடுவோம், பசிக்குது இப்போ சாப்பிடுத்து.
ஆமாம், எனக்கும் பசிக்குது, அதான் வந்தேன்.
ஓகே வாங்க.
வாங்க சாப்பிடலாம். பிரியாணி செஞ்சிருக்காரு.
பிரியாணி
பிரியாணி செஞ்சிருக்காருப்பா. லெக் பீஸ்லாம் போட்டு செஞ்சிருக்காரு.
இந்த ஸ்பெஷல், அதால் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
ம் போடுங்க. என்னதான் ஸ்பெஷல்னாலும் ஃபஸ்ட்டு ஹஸ்பண்டை போட்டு கொடுக்கணும்ப்பா. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? This is for you.
ஏன் கிஃப்ட்
எடுத்து பாருங்க எப்படி இருக்குன்னு.
சாப்பாட்டில் கை வச்சோன்னா கிஃப்ட் கொடுத்துருக்காரு.
அப்பதான் சாப்பிட்றதா இல்லாட்டி இந்த கிஃப்டை பார்க்குறதாண்டு. சகலோட ஐடியா, சகல சொல்லிக்கிறாரு.
எனக்கு சா அப்படியா? இன்னும் என் புருஷனுக்கு ராஜ்குமார் ஐடியா கொடுத்துருக்காரு, நீங்கள் போய் கிஃப்ட் வாங்கி கொடுங்க அப்படின்னு. ஆமாம், ஃபிஃப்டீன் இயர்ஸ் அப்படின்றது வந்து ஃபிஃப்டீன் இயர்ஸில் அடி எடுத்து வைக்கும்போது என் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு வந்து கிஃப்ட்டு கொடுக்குறாரு. சாப்பிட்டுட்டு நம்ம பிரித்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சாப்பிடுவோம், பசிக்குது. ஏன்னா என்னதான் இருந்தாலும் சோறு தான் முக்கியம் நமக்கு.
ஆ
ஸோ அதாவது வந்து ஃபஸ்ட்டு சாப்பிட்லாம்.
நல்லா இருக்கா?
ம் நல்லாயிருக்கு. ஆஃபீஸ்லேயும் நிறைய பேர் வந்து விஷ் பண்ணியிருந்தாங்க இன்னைக்கு. ஆக்சுவலி இன்னைக்கு வந்து என்னென்னா, வரையும் வந்து ஒர்க்குக்கு போய் பதினஞ்சு வருஷம் ஆச்சு. ஆனால் இதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து காலேஜ் முடிச்சுட்டு காலேஜ் படிக்கும்போது இன்சிடெண்ட் இருக்குது. நம்ம எங்கள் அப்பா இருக்கார்ல, உங்கள் மாமனார், எனக்கு வந்து சொல்லுவார், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து ஒர்க் பண்ணது ஒரு எம்என்சி, இப்போ ரெண்டாவது எம்என்சி வந்து நான் மாறிட்டேன்.
ம்
ஸோ அப்போ ஒர்க்குக்கு போகும்போது வந்து நான் எங்கள் அப்பா கிட்ட வந்து காலேஜ் படிக்கும்போது சொல்லுவேன், நான் வேலைக்கு போனால் பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்குற வேலைக்கு தான் போவேன், ஃபஸ்ட்டு மாதமே நான் டென் தௌசண்ட் ஏர்ன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவேன். எங்கள் டேடி வந்து சொல்லுவார், யார் உன்னெல்லாம் பத்தாயிரம் கொடுத்து வேலைக்கு எடுக்க போகிறா அப்படின்னு சொல்லி சொல்லுவார்.
ஆ அந்த நேரமா?
யூஸ்வலாகவே அப்படிதான் சொல்லுவார். ஆ இப்போ அப்போ வந்து பத்தாயிரம்ன்றது வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து ஒரு பெரிய விஷயம்தான் ஃப்ரெஷராக வந்து ஒர்க் போகிறது. அப்போ மேக்ஸிமம் சேலரி எவ்வளோ இருக்குன்னா அஞ்சாயிரம் ஆறாயிரம் அவ்வளோதான் வந்து பர் மந்த்தே வந்து சேலரி கொடுப்பாங்க இப்போ ஃப்ரெஷருக்கு.
ஓ
பட் எம்என்சிஎஸ் கம்பெனியில் வந்து கொடுப்பாங்க. இப்போ ஐடிக்கெலாம் நல்லா கொடுப்பாங்க, twenty thousand thirty thousand first மந்த்தே கொடுப்பாங்க. பட் நம்ம ஆர்ட்ஸ் பேக்ரவுண்டுன்றதால ஐடியும் இல்லை, பிபிஓவில் டேட்டா என்ட்ரி ஒர்க் தான் வந்து தேடிட்டு இருந்தேன். அப்போ டெய்லியுமே வந்து ஒரு அதாவது டக்குன்னு வந்து என்ன பண்ணுவேன், ஜாப் அப் அதாவது நாக்ரி அந்த மாதிரிலாம் இருக்கும்ல, காலையில் எழுந்தோன்னே வந்து ஒரு பத்து கம்பெனி லிஸ்ட் அவுட் பண்ணுவேன். இன்றைக்கி வந்து மேக்ஸிமம் ஒரு அஞ்சு கம்பெனிலையாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலை தேடி தெரு தெருவா அது தனுஷ் விஐபி படத்தில் அலைவார்ல, அந்த கதை தான் நம்மளுக்கு காலேஜ் முடித்தோன்னே. ஏன்னா காலேஜில் பிளேஸ்மெண்ட்லாம் இப்போ ஆர்ட்ஸ் கிராஜுவேட்ஸ்க்கு வந்து கிடைக்காது, இந்த பிகாம் பிபிஏ படிக்கிறவங்களுக்குலாம் வந்து கிடைக்காது.
ம் ம் ம்
அப்போ அப்போ வேலைக்கு போயே ஆகணுன்ற கட்டாயம். அப்போ என்ன பண்ணேன், டெய்லி பத்து கம்பெனிக்கு வந்து, அதுவும் பஸ்ஸில், சில டைமில் வந்து ஆட்டோவுக்கு கூட காசு இருக்காது, ஆட்டோவில் போயிட்டு அந்த கம்பெனிக்குள்ளே போகிறதுக்கு. ஸோ அந்த மாதிரி நடந்தே வந்து போவோம், வெயிலெல்லாம் போவேன். சம்டைம் ஃப்ரெண்ட்ஸ் வந்தாங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட போவோம். பட் ஒரு நாளைக்கு பத்து கம்பெனி இந்த மாதிரி வந்து ஒரு மாதம் வந்து ஒர்க் தேடி அலைஞ்சேன். அப்பயும் என் டேடி என்ன சொன்னார்னா, உனக்கு எங்கே வேலை கிடைக்க போகுது, சும்மா வீட்டில் இரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவார். சில பேர் நம்ம லைஃப்ல வந்து நம்ம அம்மா அப்பா ஆகட்டும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும் யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நம்மளை டீமோட்டிவேட் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. பட் அதுக்கு நம்ம டீமோட்டிவேட்லாம் ஆகக்கூடாது. பட் இருந்தாலும் நான் வந்து ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி எனக்கு அட்லாஸ்ட் வந்து நான் ஒரு பெரிய எம்என்சியில் வந்து காலையில் நைன் ஓ கிளாக் இன்டர்வியூ போனேன். என்னோட ஆஃபர் லெட்டர் வந்து நைட்டு நைன் தேர்ட்டிக்கு என் கையில் கொடுத்தாங்க.
வா
அப்போ வந்து நான் கிட்டத்தட்ட வந்து ஆறு சிக்ஸ் ரவுண்ட் ஆஃப் இன்டர்வியூ வந்து அந்த இடத்துல இருந்தது. அப்போ செகண்ட் ரவுண்ட் அட்டன் பண்ணும்போது அந்த இன்டர்வியூ பண்ண பர்சனால தான் எனக்கு அந்த ஒர்க் கிடச்சிது. அப்போ வந்து என்கிட்ட கேட்டாங்க உங்கள் ஃபேமிலி சுச்சுவேஷன் என்ன அப்படின்னா, நான் எல்லாமே வந்து சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து அவர் என்ன சொன்னார்னா, நீங்கள் இங்கிலீஷ் பேசும்போது பாஸ்ட் டென்ஸ் நிறைய யூஸ் பண்ணுறீங்க. ஏன்னா நான் தமிழ் மீடியத்தில் தான் படித்தேன், காலேஜ் மட்டும் தான் இங்கிலீஷ் மீடியம் இங்கிலீஷ்.
ஓகே, கொஞ்சம் சாப்பாடு கொஞ்சம் போடுங்க எனக்கு.
ஸோ அந்த ஸ்டோரி சொல்லிட்டு இருக்கேன்ல, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அப்போ வந்து அப்போ அவர் என்ன சொன்னார்னா, நீங்கள் பாஸ்ட் டென்ஸ் யூஸ் பண்ணாலும் உங்கள் கான்ஃபிடென்ட் லெவல் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அதனால் வந்து உங்களை நான் செகண்ட் ரவுண்டுக்கு வந்து செலக்ட் பண்ணுறேன். பட் தேர்ட் ரவுண்ட்லேயும் இந்த மிஸ்டேக் வந்து பண்ணிடாதீங்க. So past tense, present tense, future tense இதுனா என்னன்றதை நீங்கள் சர்ச் பண்ணிவிட்டு நீங்கள் நெக்ஸ்ட் ரவுண்ட் வந்து பேசுங்க அப்படின்னு வந்து எனக்கு அந்த இடத்துல ஒருத்தர் மோட்டிவேட் பண்ணார். ஸோ ஏதாவது ஒரு இடத்துல வந்து கடவுள் வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதை வந்து நம்ம கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா லைஃப்பில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வந்து சாதிக்கலாம். ஸோ அந்த இதுதான் வந்து என்னோட கெரியர் ஜேர்னி. நைன் தேர்ட்டிக்கு வந்து என் என்கிட்ட ஆஃபர் லெட்டர் கொடுக்கும்போது உங்களோட சேலரி வந்து one lakh twenty thousand per annum அப்படின்னு சொன்னாங்க. அப்போ டக்குன்னு எடுத்து ஒரு மாதத்துக்கு எவ்வளோடா வரும்னு பார்த்தா நான் சொன்ன மாதிரியே பத்தாயிரம் ரூபா சம்பளம். அப்போ வந்து எங்கள் அப்பா கிட்ட வந்து தூங்கிட்டாரு நான் வீட்டுக்கு வரும்போது. ஆனால் எங்கள் அம்மா மட்டும்தான் முழிச்சிட்டு இருந்தாங்க, தேடிட்டு இருந்தாங்க எங்கே எங்கே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கையில் ஃபோனுமே கிடையாது, ஃபோனும் எதுவுமே வச்சிருக்க மாட்டேன். அப்போ அந்த பாஸ்ட் அண்ட் ப்ரெசன்ட் டென்ஸ் கூட பக்கத்தில் ஒருத்தவங்க ஃப்ரெண்டு அவங்க ஃபோன் வாங்கி கூகுளில் போட்டு சர்ச் பண்ணி பார்த்து படித்து தேர்ட் ரவுண்ட் வந்து இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணேன். ஸோ இது வந்து அப்போ அன்னைக்கு வந்து ரிட்டன் வர ஆட்டோக்கு கூட என்கிட்ட காசு கிடையாது. அந்த கம்பெனி ரொம்ப உள்ள, வெளியில் வந்து பஸ் பாஸ் வந்து எடுத்திருந்தேன், ஒன் டே பாஸு.
ஓ,
அந்த பாஸ் மட்டும்தான் இருந்தது. வரும்போது ஐம்பது ரூபா வச்சுருந்தேன், ஆட்டோவில் வந்துட்டேன். போகும்போது அப்போ அந்த ஒரு பொண்ணு ஃப்ரெண்டுன்னு சொன்னால, அவங்க வந்து வாங்க சிஸ்டர் நான் ஸ்கூட்டியில் தான் வந்தேன், வெளியில் உங்களை ட்ராப் பண்ணுறேன் அப்படின்னு பண்ணாங்க. ஸோ கம்பெனியில் செலக்ட் ஆனோம், அவ்வளோ ஒரு சந்தோஷம். எங்கள் அப்பா வந்து எழுப்பி சொன்னேன், பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் எனக்கு அப்படின்னு சொன்னேன். நம்பவே இல்லை. அவர் என்ன சொல்கிற அப்படின்னாரு. பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் சொன்ன மாதிரியே ஒரு மாதத்துக்கு அப்படின்னு. ஸோ இது வந்து என்னோட குட்டி story of my career journey, எப்படி ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் வந்து பண்ணேன் ஒரு ஜாபுக்கு சே சேர்ந்ததுக்கப்புறமா. ஸோ இந்த மாதிரி வந்து லைஃப்பில் வந்து இதுலேருந்து என்ன சொல்ல வரேன்னா, நம்மளை டிமோட்டிவேட் பண்ண யாராவது ஒருத்தங்க இருப்பாங்க. நம்ம டிமோட்டிவேட் ஆகாமல் நம்மளோட லைஃப்பில் வந்து நிறைய சாதிக்கணும்.
அப்போ இப்போ பதினஞ்சு வருஷத்துல
பதினஞ்சு வருஷம் வருஷத்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து என்னோட கெரியர் எக்ஸ்பீரியன்ஸை நான் லேர்ன் பண்ண விஷயங்கள் ரொம்ப அதிகம்.
ம்
இந்த வீடியோவில் என்னால் அதை கவர் பண்ண முடியாது. பட் எப்பயாவது வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். என்னோட லைஃப்பில் நிறைய விதத்தில் நிறைய மோட்டிவே மோட்டிவேட் பண்ணுற பர்சன்ஸ் எல்லாருமே இருக்காங்க. என்னோட ஆஃபீஸ் ஜேர்னியில் நிறைய பேர் நான் சொல்லுவேன், அவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. என்னோடய வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் மோட்டிவேட் பண்ணலன்னா நான் இந்த லெவலுக்கு வந்து வந்திருக்க மாட்டேன்.
அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டுட்டு இந்த gift என்ன சாப்பிட்டு முடிச்சிட்டோம். நல்லா இருந்தது biryani. Thank you so much.
Okay, நன்றி.
அதுக்கப்புறம் இவ்வளோ பேருக்கு thanks சொன்னேன், என் ஹஸ்பண்ட்க்கு thanks சொல்லி ஆகணும்.
அதான் மறந்துட்டார் பார்த்தீங்களா என்ன?
என்னதான் ஒர்க்கிங் ஆமாம் என்னதான் ஒர்க்கிங் விமனாக இருந்தாலும் ஒரு ஹஸ்பண்ட் வந்து அந்த பொண்ணுக்கு வந்து சப்போர்ட் பண்ணல அப்படின்னா எந்த ஒர்க்குமே வந்து பண்ண முடியாது இல்லையா? கரெக்டுங்களாங்க?
கரெக்ட்.
ஸோ அதனால வந்து அந்த விஷயத்தில் வந்து என்னோட ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவ் தான். என்னதான் வந்து நான் ஏதாவது மீட்டிங்கில் இருந்தால் ஒர்க் இருந்தால் வந்து சம்டைம்ஸ் சமைக்க மாட்டேன். அந்த டைம்லலாம் வந்து
ஓ, நான் தான் சமைக்கிறேன்னா
அதில் ஒன்றும் தப்பு இல்லையே.
ஏன்டா எனக்கும் சாப்பாடு கிடைக்காது, அதனால தான் நான் சமைக்கிறேன் நான்.
அப்படி இருந்தாலும் அந்த சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப thanks. இனிமேலும் வந்து என்னோட கெரியரில் வந்து நிறைய அச்சீவ் பண்ணுறதுக்கு இருக்குது.
ஓகே, welcome. ம்,
அதுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கொடுத்துருக்காங்க என்னை மோட்டிவேட் பண்ணுறதுக்கு, அப்படிதானே?
கட்டாயம்
ஸோ செம்மையான பேக்கிங் அழகாக இருக்குது. இந்த கலரும் ரொம்ப பிடிச்சிருக்கு, பிளாக் கலர் பேக்கிங்.
அந்த தம்பிக்கு தான் சொல்லணும்.
அடியா? ஸோ இந்த போ வந்து இப்படியே எடுத்து வச்சிடலாம், இதுக்கு அது யூஸ் ஆகும்.
ம்.
ஓகே ஓகே, இது இதுதான் பாக்ஸு. இதில் என்ன வாங்கியிருக்காரு? பேக்கிங் வாங்கிட்டு வந்துருக்காரு பாருங்க.
ஓ
இது வந்து கண்டிப்பா அவனுக்கு பிடிச்ச சாக்லேட்டு.
இல்லை இல்லை, இது உனக்கு பிடிக்கும்.
இது எனக்கும் இது பிடிக்கும்.
ஆ, உனக்கு தான் வாங்கினாங்க.
ஆனா இது ரொம்ப பிடிச்சது வந்து ஃபெராரி ரோ ஃபெராரோ ரோஸ்டர் வந்து இவருக்கு தான் ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு பிடிக்கும். ஆனா அதுக்குள்ள கொஞ்சம் இருங்க, சகல சொல்றாரு ஐயா ஏதாவது ஒரு இனிப்பு அதுக்குள்ள வாங்கி ஐயாண்டா.
ஒரு அப்ப யூடியூப் பண்ணல,
அப்ப நான் உடனே கேட்பரி கேட்பரி தான் வாங்க போனான்.
இப்ப இது மொத்த ஐடியா
அப்ப உடனே அவர் சொன்னார், இல்ல இல்ல முன்னால இது இருக்கு, நான் உருண்டை சாக்லேட் இருக்குன்றார். ஓகே அப்பான்ட்டு.
ஓ வாவ், ஓ அழகா இருக்கே. இதுக்குள்ள ஏதாவது எழுதிருக்கீங்களா?
அது தெரியாது, நீங்க அதை எடுத்து வாசிங்க பார்ப்போம்.
இல்ல அதை எடுக்கணுமா? எழுதுல எழுதினீங்கன்னா எடுக்கிற, இல்லைன்னா இது இப்படியே இருக்கட்டும். லவ் அப்படின்னு அழகா இருக்கு. ஓகே, நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஏதோ எழுதியிருக்காரு போல. ஓப்பன் பண்ணிட்டேன்.
சரி, நீங்க எடுங்க பார்ப்போம். எடுத்தே இல்லைன்னா வெற்றி தான் உங்களுக்கு.
ஏன் எடுக்கிறது முடியாதா? ஓ my God, ஐயோ
அந்த பொருளை
ரொம்ப குட்டியாக அழகாக ஒரு இதெல்லாம் வந்து லவ் பண்ணும்போது மெசேஜ் பாஸ் பண்ணுறது. இது என் எப்போ பண்ணிட்டு இருக்காரு பாருங்க உட்காந்து. சரி லவ் பண்ணலாம், எப்போ வேணால் பண்ணலாம்.
ஆ இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன்.
எழுதியிருக்காருடா, ஏதோ எழுதியிருக்காரு இதில். ஓகே, இது என்னன்னு நான் படிக்கிறேன். உன்னுடைய வேலை, இருங்க நல்லா கிட்ட வந்து படிக்கிறேன். உன்னுடைய வேலை ஐயோ, வேலை தினத்திலா தளத்தில் உன்னுடைய வேலையில் மேலும் உயர் உயர்ச்சி பெற்று வளர்ச்சி அடைந்து பெரிய பெரிய இடத்திற்கு செல்வதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
தளத்தில்
Thank you thank you so much.
ஓகேவா
இதுதான் வந்து எழுதியிருக்காரு.
சகல தமிழ் தெரியுது சகல அவளுக்கு.
ஃபஸ்ட்டாக சாக்லேட் அவர் தான் சாப்பிடுவாருன்னு அவர் தான் சாப்பிடுவார். ஏன்னா அவருக்கு அது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவரோட பர்த்டேக்கு ஒரு வாட்டி வந்து ஃபுல்லாகவே இதெல்லாம் வச்சு ஒரு கிஃப்ட் ஹேம்பர்லாம் நான் பண்ணியிருந்தேன். அது அப்போ நான் யூடியூப் பண்ணல, லவ் பண்ணும்போது அது எடுக்க முடியல. ஸோ கண்டிப்பாக ரொம்ப thanks. நான் வந்து இதை எதிர்பார்க்கல. பட் என்னோடய ஃபிஃப்டீன்த் இயரில் நான் அடி எடுத்து வைக்கிறதால அந்த ஃபிஃப்டீனை ஞாபகம் வச்சுக்கணும்னு சொல்லிட்டு அவர் வந்து பண்ணியிருக்கார் போல். Thank you so much. So இதே மாதிரியே வந்து எனக்கு எப்போவுமே மோட்டிவேட் பண்ணிட்டு இருங்க. இந்த மாதிரி நிறைய கிஃப்ட்டு, சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் வந்து கொடுங்க அடிக்கடி, ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
கட்டாயம் கட்டாயம் தருவோம்.
நான் எப்போ பார்த்தாலும் அவருக்கு நான் சர்ப்ரைஸ் பண்ணி நான் தான் பண்ணுவேன். பார்த்தா இப்போ அவர் அவர் டேர்ன் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஏன்னா ராஜ்குமார் சொல்லி கொடுத்துருக்காரு. Thank you so much Rajkumar, எனக்கு இந்த கிஃப்ட்டை இவருக்கு வாங்க சொல்லி ஐடியா கொடுத்து
ம் ஓ ஐயையோ ஐயையோ,
சாக்லேட்லாம் வைக்க சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. ஓகே மக்களே, இந்த வீடியோ இந்த vlog வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட ஸ்வீட் மெமரிஸும் வந்து நான் ஷேர் பண்ணேன், என்னோடய ஒர்க் ரிலேட்டட் மெமரிஸு. கண்டிப்பாக வந்து நிறைய கோயிங் ஃபார்வர்ட் வந்து ஒர்க்லேயும் சரி லைஃப்லேயும் சரி நிறைய அச்சீவ் பண்ணுவோம். நீங்களும் அதை எங்கள் கூட சேர்ந்து பார்த்து ரசிங்க. இப்போதைக்கு வந்து இந்த வீடியோ வந்து எண்ட் பண்ணுறோம். இதே மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான vlogல வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த கிஃப்ட்டுக்காக லைக் பண்ணுங்கள், லைக் மட்டும் பண்ணுங்கள்.
அண்ணா கொடுத்த கிஃப்ட்டுக்காண்டி இல்லாட்டி தம்பி கொடுத்த.
எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு லைக் பண்ணுங்கள். ஓகே மக்களே, பாய்.
பாய்.